அன்பிற்கினியவர்களே, இனிய வணக்கம். ஒரு பேருந்தில் ஒரு இருபத்தஞ்சு வயசு உள்ள ஒரு இளைஞன் ஏறி ஆப்பிள் விற்கிறார். அவருடைய ஆப்பிள் எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது. கிலோ இரநூறுபா இரநூறுபாயின்னு விற்கிறாரு. ஒரு ஆப்பிளையும் கட் பண்ணி சும்மா சாம்பிள் கொடுப்பாங்க இல்லையா, அப்படி கொடுக்குறாரு. எல்லோரும் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஆனாலும் நம்ம மக்களுக்கு இரநூறுபா கொடுத்து வாங்குறதுக்கு மனசு வருமா? வராதில்ல. அவங்க உடனே நூற்றம்பது ரூபாய்க்கு கொடு தம்பி, நூற்றி எண்பது ரூபாய்க்கு கொடு தம்பி அப்படின்லாம் கேட்குறாங்க. அந்த அந்த இளைஞன் ஒரே அடியாக மறுத்துறான். யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான் வாங்குறாங்க, மற்றவங்களாம் வாங்க மறுத்துறாங்க. அந்த இளைஞனுக்கு சரியாக வியாபாரம் நடக்கல. அந்த இளைஞன் இறங்கி போயிடுறான். கொஞ்ச நேரம் கழித்து ஒரு பெரியவர் ஒருத்தர், ஐம்பது வயசு மதிக்கத்தக்க ஒரு பெரியவர் ஒருத்தர் அந்த வண்டியில் ஏறுறாரு. அதே பேருந்தில் ஆப்பிள் ஓரளவுக்கு நல்ல பழமும் இருக்குது, சுமாரான பழமும் இருக்குது. அவர் வந்துட்டு கிலோ நூற்றம்பது ரூபாயின்னு விற்கிறார். எல்லாரும் போட்டி போட்டுட்டு பேரம் பேசாமல் வாங்கிடுறாங்க. ஒரு சிலர் அவர்கிட்டையுமே நூற்றி முப்பது ரூபாய்க்கு தர்றீங்களான்னு கேட்குறாங்க. இருந்தாலும் ஒரு வழியாக நூற்றம்பது ரூபாயின்னு அவருக்கு நிறையா வியாபாரம் ஆகுது. அவர் வியாபாரத்தை முடிச்சுட்டு இறங்கி போயிடுறார். இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஒரு நபர் அந்த பையனை கூப்பிட்டு விசாரிக்கிறார். ஏன் தம்பி, நீ கொஞ்சம் விலையை குறைச்சி கொடுத்துருக்கலாம்ல, உனக்கும் வியாபாரம் ஆயிருக்குமில்ல அப்படிங்கிறார். அதுக்கு அந்த பையன் சொல்கிறான், சார் நம்ம மக்கள் சூப்பர் மார்க்கெட்டில் ஐநூறுரூபாயின்னு கொடுத்தாலும் வாங்குவாங்க சார். இதே ரோட்டோர கடையில் நாங்கள் நூறுரூபாயின்னு விற்றோம்னா கூட அதை எப்படி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கலான்னு தான் யோசிப்பாங்க. மக்களுடைய மனநிலைமை அப்படி சார். தரமான பொருளை கொடுத்தாலும் எங்களோட நிலைமை இதுதான் சார் அப்படின்னு அவன் சொல்கிறான். சரிப்பா, நீ பேசுகிறதெல்லாம் இருக்கட்டும், உனக்கு இப்போ நட்டம் தானே, உனக்கு வியாபாரமே ஆகலைல்ல, நீயும் கொஞ்சம் விலையை குறைச்சி கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு அவர் கேட்குறார். அந்த பெரியவருக்கு பார்த்தியா நல்லா வியாபாரம் ஆயிருக்குது அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு அந்த பையன் சொன்னானா, பரவாயில்ல சார், எனக்கு ஆகாட்டி என்ன அந்த பெரியவருக்கு ஆச்சு இல்லை, அவர் எங்கள் அப்பா தான், நாங்கள் யூஸ்வலாக இதைத்தான் பண்ணுவோம். நான் இரநூறுபாயின்னு சொல்லுவேன், அப்புறம் எங்கள் அப்பா நூற்றம்பது ரூபாயின்னு சொல்லுவார், அப்புறம் பே பேரம் பேசாமல் வாங்கிப்பாங்க சார், நம்ம மக்களுடைய மனநலம் இதை தான் சார் அப்படின்னு அந்த பையன் சொன்னானுங்களாம். எப்படி ஒரு பிஸ்னஸ் டாக்டிக்ஸ் பார்த்தீங்களா? அதாவது மாற்றி யோசிக்கிறாங்க பார்த்தீங்களா? ஒரு சின்ன ஆப்பிள் வியாபாரம் தான், கடை ஒரு பேருந்தில் நடக்கிறது தான், இருந்தாலும் அந்த பையனுடைய மாற்றி யோசிக்கும் திறன், அதனால தானே அந்த பையனுக்கு வியாபாரம் நடக்குது. நல்ல ஐடியா இல்லைங்க? நம்மளும் யோசிப்போம், இந்த மாதிரி மாற்றி யோசிப்போம், சரிங்களா? நாளை சந்திப்போம் தோழமைகளே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றைவென்றான்.